ஷாம்புங்கிறது நம்ம அழுக்க நீக்கிறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பயன்படுத்தினா போதும். அதுவும் வந்து இயற்கையாக வீட்டிலேயே நல்ல பாசிப்பருப்பு மாவு, பூவந்தி கொட்டை இதெல்லாம் போட்டு, பூவந்தி காயின்னு ஒரு காய் இருக்குது, அதுக்கு பேரே சோப்பு காய்ன்னு கடையில் சொல்லுவாங்க. இந்த பூவந்தி காயை வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டாலே அது நல்லா தலையை வந்து கிளீன்ஸ் பண்ணும். அந்த பூவந்திக்காய் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி இல்லை வந்து விளம்பரங்களில் காட்டுற மாதிரி மிக அதிக அளவில் நுரைக்காது. நம்ம நுரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நல்ல புசு புசுன்னு நுரை வந்தால் அதில் வந்து முடி ரொம்ப பிரமாதமாக ஆயிரும் அப்படின்னு நம்ம தவறாக ஒரு கற்பிதம் ஏற்பட்டிருக்கோம். நமக்கு அந்த அழுக்கு அந்த சாப்போனின்ஸ் வழியாக கரைஞ்சி வெளியே போகணும். இந்த சாப்போனின்ஸ் அப்படிங்கிற சா சோப்புங்கிற வார்த்தையே அதுலேருந்து வந்தது தான். அந்த சாப்போனின்ஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து இந்த பூந்திக்காயில் இருக்குது. அது வந்து வெளியில் இருக்க கெமிக்கல் மாதிரி அதிக அளவில் புசு புசுன்னு நுரைக்காது. ஆனால் கொஞ்சமாக அந்த நுரைக்கிற தன்மையிலேயே அந்த தலைமுடியில் இருக்கிற ரொம்ப பிசுக்கு தன்மையும், மண்டை ஓட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தோலில் ஒட்டி இருக்கிற அழுக்கு பொடுகு மாதிரி விஷயங்கள் வெளியே போயிடும். ஸோ அந்த பூவந்திக்காய், அந்த பாசிப்பருப்பு மாவு, அது மாதிரி சீகக்காய் தலைக்கு போது உடம்புக்கு போடும்போது பாசிப்பருப்பு மாவு போட்டுக்கலாம். தலைக்கு போடும்போது சீகக்காயில் கொஞ்சம் பூவந்திக்காய் சேர்த்து அதை வைத்தே தலைக்கு தேய்ச்சி குளித்தா போதும். ஷாம்புக்கள், கெமிக்கல் ஷாம்புக்கள் அவசியம் இல்லை. அதையும் தாண்டி இது பண்ணிக்க வாய்ப்பு இல்லை, வெளியூரில் இருக்கிறேன் அந்த மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு பிரத்யேகமாக வர்ற ஷாம்புல கெமிக்கல் அளவுக்கு குறைவாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடம்புக்கு போடுற சோப்பை நிறைய பேர் தலைக்கு போட மாட்டாங்க. உடம்புக்கு போடுற சோப்பில் காரத்தன்மை குறைவு, ஷாம்புல காரத்தன்மை அதிகம். ரொம்ப ஒருவேளை பிசுக்கு இருக்குது நம்ம எடுத்துக்கணும்னா அந்த குழந்தைகளுக்கு போடக்கூடிய ஷாம்பை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டா அதுலேயே வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை குறையும். இதை தாண்டி நம்ம சில தைலங்களை பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நல்லா சாறு எடுத்து நல்லெண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தொடர்ந்து பயன்படுத்திட்டே வரலாம். தேங்காய் எண்ணெயில் கரிசலாங்கண்ணி சாறை வந்து மடக்கி மடக்கி காய்ச்சி நம்ம வீடுகளிலே செஞ்சிடலாம். நூறு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குன்னா அதில் அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு காய்ச்சிக்கணும். காய்ச்சி எடுத்த எண்ணெயில் திரும்ப அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு திரும்ப காய்ச்சிக்கணும். அந்த காய்ச்சும் போது எடுக்கும் பொழுது நல்ல மெழுகு பதத்தில் கீழே படிஞ்சு தைலம் பிரிஞ்சு நிற்கும். அந்த எண்ணெய் ஒரு எண்ணெய் போதும் முடி கொட்டுறதை அவ்வளவு பிரமாதமாக நம்மளுக்கு வந்து பாதுகாக்கும். பல எண்ணெய்கள் பல காட்டுகள்ல இருந்து வந்து எண்ணெய் வருது, அது உலகத்தில் இல்லாத அளவுக்கு முடி வளரும்னு நிறைய இப்போ விளம்பரங்களை பார்க்குறோம். அதெல்லாம் விட நம்ம வந்து வீட்டில் இந்த கரிசலாங்கண்ணி சாறை காய்ச்சி அரி கரிசாலை மடக்கு தைலம்பாங்க, அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சாலே முடி உதிர்தல் கொட்டும். உள்ளுக்குள்ளேயும் நல்லா மாதுளம்பழம், நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், இந்த மாதிரி உடலுக்கு இரும்பு சத்தையும் கால்சியம் சத்தையும் கொடுக்கக்கூடிய கொடுத்து முடி வளர்ச்சி அதிகக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். நல்ல புர புரத உணவுகளும் அவசியம். புரதம் தான் முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ புரத உணவுகளை நிறைய நம்ம உணவில் எடுத்துக்கொள்கிறதும் ரொம்ப அவசியமான விஷயம். இந்த மாதிரி உணவு வாழ்வியல் இருந்தோன்னா தலைமுடி உதிர்தலை ஆரம்பத்திலேயே நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அதிகரித்து வழுக்க வந்ததுக்கப்புறம் நம்ம பல இடங்களில் போய் ஏதாவது தைலத்தில் மு வழுக்க வ இல்லை முடி வளருமான்னு அலையிறதை விட ஆரம்பத்தில் நம்ம இதில் கவனமாக இருந்துட்டோம்னா முழுமையாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறலாம்.